News eighteen நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்தில் ரொம்பவே வந்து ஒரு இன்டீரியராக ஒரு சோலைக்குள்ளே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பல ஆண்டுகளாக வாழ்வாதாரம் நடத்தி வரும் பிக்கப்பத்தி மந்து, அந்த மந்துக்கு வந்து நம்ம இன்றைக்கி போக போகிறோம். ஏன்னா அந்த மந்துக்கு வந்து எந்த ஒரு பேருந்து வசதியும் கிடையாது. சாலை வசதி வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாலை வசதி வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. அதுவுமே டூ வீலர் போகிற அளவுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா கியர் வண்டி போகிற அளவுக்கு மட்டும்தான் அந்த சாலைகள் அமைஞ்சிருக்கு. அந்த கிராமம் ஒரு மலை கிராமம். அந்த பசங்க வந்து என்ன எந்த மாதிரி வாழ்வாதாரம் வந்து நடத்துகிறாங்க, பள்ளி எப்படி கல்வி வந்து எப்படி மேற்கொள்கிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு செய்தி தொப்பை நம்ம பார்க்கலாம் வாங்க.
நீலகிரி மாவட்டம் எப்பநாடு கெங்கமுடி கிராம பகுதியில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது பிக்கப்பதி மந்து. பிக்கப்பதி மந்து பகுதியில் தோடர் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் இதுநாள் வரையிலும் பேருந்திற்கும் மின்சாரத்திற்கும் சாலை வசதி கேட்டும் அடிப்படை உரிமைகளுக்காகவே பாதி வாழ்நாளை செலவிட்டதாக தெரிவிக்கின்றனர். கொரனூர் என்னும் இடம் வரை தற்பொழுது அரசு பேருந்து செல்கிறது. அங்கிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் அடர்ந்த வனப்பகுதிக்குள் நடந்து செல்லும் அவல நிலை இன்றும் தொடர்கிறது. இவர்கள் கிராமத்திற்கு செல்லும் சாலை மண் சாலையாக சில இடங்களில் கருங்கற்களால் அமைக்கப்பட்டு குண்டும் குழியுமாக உள்ள ஒரு மண் சாலையையே காண முடிகிறது. அதிலும் இவர்கள் நடந்து செல்லும் வனப்பகுதியில் யானை, கரடி, காட்டெருமை, சிறுத்தை மற்றும் பல வனவிலங்குகளும் இந்த பகுதியில் அடிக்கடி வந்து செல்வதால் இவர்கள் பயந்தே வாழ வேண்டியுள்ளது. இவர்கள் பாரம்பரியமாக விவசாயம் மற்றும் எருமை மாடுகளை வைத்து அதன் மூலம் பால் மற்றும் பாலினால் உற்பத்தி பொருட்களை செய்து விற்பனை செய்கின்றனர். ஆனால் இவர்கள் இருக்கும் பகுதியிலிருந்து பிற கிராமங்களுக்கு செல்வதற்கே வெகு தூரம் நடக்க வேண்டியுள்ளதால் வாழ்வாதாரமே இல்லாமல் போகும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் முன்னர் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்ததாகவும் தற்பொழுது பதினைந்து குடும்பங்களுக்கு குறைவாகவே இங்கு வசித்து வருகின்றனர் எனவும் தெரிவிக்கின்றனர். குழந்தைகளின் கல்விக்காக பல்வேறு பகுதிகளுக்கும் இடம்பெயர்ந்துள்ளனர் என தெரிவிக்கின்றனர் இப்பகுதி மக்கள். களின் அச்சுறுத்தல் இருப்பதால் தற்சமயம் விவசாயம் செய்வதையே விட்டுவிட்டோம் என கவலை தெரிவிக்கின்றனர். இவர்கள் வாழும் இந்த பகுதியில் பாரம்பரியமான கோவில் ஒரு சில வீடுகள் அமைந்துள்ளது.
இந்த பகுதியிலிருந்து கல்வி கற்பதற்காக பல மைல் தூரம் நடந்து சென்று கல்வி பயின்றவர்கள் உள்ளனர்.
என் பேர் வந்து சுப்ரியா. நாங்கள் வந்துட்டு பிக்கபத்தி மந்தில் வசித்து வர வசித்து வந்து வந்துட்டுருக்கோம். நாங்கள் வந்துட்டு இங்கே ஃபஸ்ட்டு வந்துட்டு ஐம்பதுக்கு மேலே குடும்பம் இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா அந்த அளவுக்கு யாருமே இல்லை. இப்போது கம்மியாக ஒரு பதினாறு அந்த மாதிரி தான் குடும்பம் இருக்கும். ஆனால் என்னென்னா எங்களுக்கு நிறைய வசதி இல்லை. இங்கே ரோடு வசதி இல்லை, எதுவுமே இல்லை. ஒன் ஒரு இப்போது சும்மா ஒரு ச செலவு வாங்கணுன்னா கூட ரேஷன் கடைக்கு போகணுன்னா, அதுக்கப்புறம் ஒரு மளிகை கடைக்கு போகணும், எங்கே போனாலும் கீழே தான் போகணும். இங்கே எதுவுமே இல்லை. ஃபோர் கிலோமீட்டர் தாண்டி தான் நாங்கள் போய் கீழே போய் எல்லாமே வாங்கிட்டு வரணும். அந்த மாதிரி இருக்கும். ஸ்கூல் போகணும் கூட இங்கேருந்து ஃபோர் கிலோமீட்டருக்கு மேலே தான் நடந்து போகணும். இங்கேருந்து போனாலே அட்டை கடிக்கும். அந்த மாதிரி இப்போ மழை வர டைமில் வந்துட்டு அட்டை ரொம்ப கடிக்கும். அதெல்லாம் தொடச்சி நாங்கள் கஷ்டப்பட்டு தான் படித்தோம். அந்த அளவுக்கு கஷ்டப்ப அந்த அந்த இதுக்கு மேலேயே கஷ்டம் இருந்துச்சு. அது அது இல்லாமல் இங்கே விலங்குகளெல்லாம் இருக்குது. இங்கே காட்டெருமை, யானை. நாங்கள் வரும்போது டக்குன்னு அங்கே வந்து நாங்கள் அங்கேருந்து ஓடுவோம் கீழே. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஸ்கூலுக்கே போக முடியாமல் திரும்பி வந்து அந்த மாதிரி நிறைய நிறைய நடந்திருக்கு. அதே போல் அதுக்கப்புறம் இபி ஆஃபீஸ் போகணுன்னு கூட இங்கேருந்து ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகணும். அதுக்காக எப்படின்னா இங்கேருந்து காலையில் போனால் நைட்டு தான் வர முடியும். அந்த மாதிரி கஷ்டம் எங்களுக்கு. அதுக்கப்புறம் இப்போ இப்போ கொஞ்சம் தான் இப்போ தான் பைக்கெல்லாம் வந்திருக்கா. அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் இங்கே டென்த்து வரைக்கும் அப்படி தான், ஒன்றாவதுலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இங்கே தான் நடந்து போய் படித்தோம். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் நான் வந்துட்டு இப்போது டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஜி படித்தேன். ஊட்டியில் தான் படித்தேன். அங்கேயும் இப்போது இங்கே வர முடியாமல் பெரியம்மா வீட்டில் இருந்து ஹாஸ்டலில் கொஞ்ச நாள் இருந்து அந்த மாதிரி தான் படித்தேன். இங்கே வரவே முடியல, ரொம்ப தூரம்னால லேட் ஆயிரும் வர்றதுக்கு. அதே போல் அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே படிக்க முடியல, இப்போ கொஞ்சம் போய் கீழே போய் படிக்கலாம்னு சொல்லிட்டு எம்காம் கீழே கோயம்புத்தூரில் தான் படித்தேன். அங்கே இப்போ படித்து முடிச்சு இப்போ இங்கே வந்துட்டு இப்போ பேங்கிங்கில் எக்ஸாம் எழுதியிருக்கேன். நான் அங்கே பாஸ் பண்ணி இப்போ பேங்க்கில் ஸ்டேட் பேங்க்கில் போயிட்டுருக்கேன்.
இருந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். மழை டைம்ல எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது போயிட்டு வர்றதுக்கு. பசங்கெல்லாம் எல்லாரும் வீடு எடுத்து போனாங்கன்னா இப்போ ப எங்கள் பசங்க மட்டும் தான் தனியாக இருக்காங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்கே நைட் ஆறரை ஆயிரும். காலையில் எட்டரைக்கு போனால் சாயங்காலம் ஆறரை மணி ஆயிரும். மழை டைமில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்கள் எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை, அடிப்படை வசதி. அந்த பஸ்ஸும் பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. இப்போ தான் அந்த அளவுக்கு எழுதி கொடுத்து பஸ் வந்திருக்கு. அப்போ த்ரீ பீஸ் கரண்ட்டுக்கும் எழுதி கொடுத்துருக்கோம். எந்த இதுவும் இல்லை. நாங்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு ரெஸ்பான்ஸே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். ஆனால் கம்யூனிட்டி ஹால் இல்லை, டெத்து, கல்யாணம் அந்த மாதிரியெல்லாம் வந்தாலும் கூட எங்களுக்கு தங்குறதுக்கு அவ்வளோ இடமே இல்லை. நிறைய ஜனத்தொகைங்க வருவாங்க. அப்போ கூட எங்களுக்கு தங்குறதுக்கு வசதி இல்லை. நிறைய டைம் இந்த அப்ளிகேஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். இங்கே ஊர் வரைக்கும் வருது இல்லை, கீழே அந்த மூணு கிலோமீட்டர் தாண்டி கொரனூர் தான் வரும். அங்கேயே ரெண்டு ட்ரிப் தான் வரும் பஸ்ஸு. அது நாங்கள் எழுதி கொடுத்து தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது அந்த பஸ் வந்திருக்கு. இப்போ அங்கே கொரனூர்லேருந்து நாங்கள் நடந்துட்டு தான் வரோம் மூணு கிலோமீட்டர் தாண்டி.
வீடும் இல்லை எங்களுக்கு. வீடு நிறைய பேர்த்துக்கு வீடு இல்லை. எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் ஒவ்வொரு வீட்டில் இருக்க குடும்பத்தில். வீடுக்கும் கஷ்டம். வண்டி எடுத்து வரக்கும் வீடு கட்டணும்னா ரோடே இல்லை. அப்போ எப்படி நாங்கள் வீடு கட்ட முடியும்? ரேஷன் கடைக்கும் அவ்வளோ தூரமாக போகணும். ஒரு நாள் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகுது எங்களுக்கு. பக்கத்தில் இல்லை மளிகை கடையில் ஒரு தீப்பெட்டி அந்த மிட்டாய் வீட்டுக்கு என்னாச்சும் அர்ஜென்ட்டான தேவைப்படும் போது நாங்கள் கீழே போய் எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோ தூரமாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் எங்கள் வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கவங்க எல்லோரும் டீ டீ இலைக்கு போகிறாங்க, இலை மூட்டைக்கு போகிறாங்க, கேரட்டுக்கு, இந்த மாதிரி விவசாய அக்ரிகல்ச்சர் தான் ரொம்ப. ஆனால் போனாலும் கூட எங்களுக்கு டைம் கரெக்டாகிறது இல்லை. காலையில் ஒம்போதரைக்கு போனால் சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் வருவோம். நாங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்பி வர முடியாது. ஆனால் விலங்குகளும் பாதிக்குது எங்களுக்கு. போகும்போது தனியாக போக முடியாது, யாராச்சும் ஒருத்தர் இருந்தால் தான் போக முடியும். இதே பஸ் இருந்துச்சுன்னா ரெண்டு பேர் ஆனாலும் ஒருத்தர் ஆனாலும் பஸ்ஸில் போயிடலாம். அது பஸ் வசதியும் இல்லை எங்களுக்கு. நாங்கள் வந்து இங்கே விவசாயம் செஞ்சுட்டு இருந்தோம். எல்லோரும் இங்கேயே வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ யானை கலாட்டானால ரொம்ப அங்கே வேலை செய்ய முடியாது, தோட்டம் போடுறதுக்கு முடியாது. வேலியெல்லாம் உடச்சி போட்டுச்சு. என்னாச்சும் விவசாயம் தோட்டத்தில் என்னாச்சும் போட்டாலும் கூட அது ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. நாங்கள் என்ன எவ்வளோ காசு அங்கே கொட்டினாலும் எங்களுக்கு திரும்ப அது விவசாயத்தில் நாங்கள் ஒன்றுமே பெற முடியாது. அதனால் இப்போ நாங்கள் அதெல்லாம் நிறுத்திட்டு வெளியில் போகிற வேலைக்கு இங்கேருந்து எப்பநாடு, தொரையட்டி, மொரக்குட்டி, கொரனூர் அங்கெல்லாம் போகிறோம். டீ எஸ்டேட் இலைக்கு போகிறோம், லோடுக்கு போகிறாங்க எல்லோருக்கும். ப ஜென்ஸ் எல்லாம் லோடுக்கு போகிறாங்க, லேடிஸ் எல்லாம் இலைக்கு அந்த இந்த பீட்ரூட்டா அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு போகிறோம். ஆனால் போயிட்டு வரதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது. காலையில் போயிட்டு சாயங்காலம் வரும். இப்போ யானை கலாட்டா இல்லைனாலனா யா எங்களுக்கு இங்கேயே வேலை செஞ்சிட்ருப்போம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு. இப்போ அதுவும் கூட இல்லை. ரொம்ப நாங்கள் சிரமத்துக்கு ஆளாயிருக்கோம். இன்னும் எது பார்த்தாலும் எதுவுமே எங்களுக்கு நிறைவாக இல்லை, எல்லாமே குறைவாக தான் இருக்குது. நூறு இரநூறு எருமை இருக்குது. ஆனால் அது பால் கறந்து நாங்கள் வெளியில் கொடுத்துட்டு வரதுக்கு முடியாது, ஒரு நாள் வேஸ்ட் ஆகுதுங்க. அதனால் நாங்கள் மோர் செஞ்சுட்டு வீட்டிலேயே செஞ்சுட்டு நாங்கள் நெய் செஞ்சுட்டு நாங்களே வீட்டில் தான் இருக்கோம். இதே பக்கமாக இருந்துச்சுன்னா நாங்கள் போய் வெளியில் போய் பாலாச்சும் கொடுத்துட்டு வரலாம். வேலைக்கு போகும்போது ஊட்டிக்கு போகும்போதாச்சும் கொடுத்துட்டு வந்துடலாம். அது ஒரு வருமானம் இல்லைங்களா? இப்போ எந்த வருமானம் கூட எங்களுக்கு இல்லை. நாங்கள் இங்கே இந்த இவ்வளோ தூரத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாண்டி இங்கே இருக்கிறோம்.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.